சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்போது தொழில் அபிவிருத்தி நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்னா புதாதித்ய யோகக்கும் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. ரெண்டாம் அதிபதி இளமை கல்வி ரொம்ப விசேஷமான முறையில் இருக்கும். ஞாபக சக்திகள் நல்லா பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது பாடங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை பலமாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு தன்மை பலமாக இருக்கும். இருந்தாலும் அப்பொழுது குறும்புத்தனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ தொழில் க தொழில் விருத்தி, காலேஜ் மா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியவர்களுக்கு வருமான வருமானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய வருமானம் எப்படி இருக்கும், பலமாக இருக்குமானா நல்லாக நன்றாக இருக்கக்கூடிய தன்மை புதராக சேர்க்கை தான். அப்போது இந்த ரிஷப ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் யோகக்காரர்களாக வருவார்கள். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆடி மாதம் எவ்வாறான பலனை தரப்போகிறது? இப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சந்திரன் குரு சேர்க்கை. பொதுவாக குருவும் சந்திரனும் சேர்ந்தால் நல்லதா அப்படின்னா ஒரு விதமான பயம், பதட்டம், இது ஒரு படபடப்பு, இதெல்லாம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அப்போ இது குரு பெயர்ச்சிக்கு உண்டான காரகம். இந்த ஆடி மாதத்தில் எவ்வாறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய, அதாவது குரு பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்திலேயே இருக்கிறார். சந்திரன் உச்சமாக இருக்கிறார். இந்த சந்திரன் யாரா கூட சேர்ந்திருக்கார்? சந்திரகேது தொடர்பு நடக்கும். அப்போது மனக்குழப்பங்கள், சஞ்ச சஞ் சஞ்சலங்கள், ஆழ்மன சிந்தனைகள், ஒரு விதமான படபடப்பு இதெல்லாம் இருக்கும். இப்போது கோச்சார ரீதியாக சுக்கிர பகவான், இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சூரிய சுக்கிரனோட சேர்ந்து அஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்படுவார். அப்போ இந்த சுக்கிரன் அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வரும்பொழுது அவர்கள் மனக்குழப்பங்கள் அதீதமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, மனக்குழப்பங்கள் அதீதமாக இருக்கும். சுக்கிரராகு சேர்க்கை வேறு நடக்கும். அப்போது சந்திரகேது தொடர்பு, சுக்கிரராகு சேர்க்கை, புதர புத புதராகு சேர்க்கை, இந்த மாதிரி ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம் அதிபதியாக வரக்கூடியவர் இங்கே நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் மூன்றாம் இடத்துல நின்று சுக்கிர, அதாவது சூ சூரிய சுக்கிர சேர்க்கை, சூரிய புத சேர்க்கை, இந்த மாதிரி ஒரு அற் ஒரு விஷயம் நடக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையில்லாத ஒரு விரக்தி, இதெல்லாம் நடக்கிறதுனால இவருக்கு நன்மை பயக்காதா அப்படின்னும் போது லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்போது தொழில் அபிவிருத்தி நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்னா புதாதித்ய யோகக்கும் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. ரெண்டாம் அதிபதி இளமை கல்வி ரொம்ப விசேஷமான முறையில் இருக்கும். ஞாபக சக்திகள் நல்லா பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
அப்போது பாடங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை பலமாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு தன்மை பலமாக இருக்கும். இருந்தாலும் அப்பொழுது குறும்புத்தனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ தொழில் க தொழில் விருத்தி, காலேஜ் மா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியவர்களுக்கு வருமான வருமானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய வருமானம் எப்படி இருக்கும், பலமாக இருக்குமானா நல்லாக நன்றாக இருக்கக்கூடிய தன்மை புத ராகு சேர்க்கை தான். அப்போது இந்த ரிஷப ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் யோகக்காரர்களாக வருவார்கள். இந்த யோகக்காரர்களாக இருக்கக்கூடிய புத ராகு சேர்க்கை எப்படி இருக்கும், நல்ல ஒரு பேச்சாற்றலை தரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். சுக்கிர ராகு சேர்க்கை ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். மனக்குழப்பங்கள் தரும். ஆனால் இந்த சந்திரகேது தொடர்பு மனக்குழப்பங்களை தரும். அதீத ஒரு மனக்குழப்பம் சஞ்சலம் இருக்கும். ஆனால் அதில் தெளிய வைத்து நமக்கு தேவையானதை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த காலகட்டம் ஆடி மாதத்தில் நடக்க இருக்கிறது. இப்போது சனி பகவானும் சுக்கிரனும் சேர்றாங்கன்னா சனி பகவானுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காரார், சனி பகவானுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பார். சூரியன் யார் அப்படின்னும் போது பார்த்தோம்னா லக்னத்துக்கு நாலாம் சுகஸ்தானாதிபதி. அந்த சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது சனி சனி பகவானும் சுக்கிரனும் நமக்கு இங்கே சேர்க்கை இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்ம தேவையில்லாத ஒரு விஷயங்கள், வீடு கட்டலாமா, மனை வாங்கினாமா, இந்த எண்ணங்கள் இதெல்லாம் வராது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி செய்யலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலான்னா கூட இந்த காலகட்டம் தள்ளி போடுவது மிக மிக சிறப்பை தரும். ஒரு இடம் வாங்கணுன்னா கூட ரிஷபராசி என்பவர் அவருடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு நல்ல அமைப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டும் என்றால் அது அவர்களுக்கு பெரிய பலனை தராது. அதனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்கலாம், ஒரு அந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம அமைதியாக இருந்துட்டு தேவையான விஷயங்கள் எல்லாம் நம்ம சேகரித்து வச்சு பிறகு நம்ம செய்யணும். செஞ்சோமானால் ஆவணி ஆவணியில் நம்ம செஞ்சோம்னா நமக்கு மிக பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். பலவீனம் இல்லாத பலத்தை தரக்கூடியதாக பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய ஆழ்மன சிந்தனை கொண்டாடின புத பகவான், புதன் எங்கே இருக்கிறார்? புதன் ராகு சேர்க்கையில் இருக்கிறார். புத ராகு சேர்க்கை நடக்கும். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கும். அப்போ இந்த குரு செவ்வாய் சேர்க்கை நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானா ஒரு எப்படி இருக்கும், குருமங்கள யோகம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை.
பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்தில் இருக்கிறார். அப்போது விரயங்கள் நமக்கு சேர்ந்து தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. யாருக்காக? நண்பர்களுக்காக விரயங்கள் செய்யலாம், இல்லை கலத்திரத்துக்காக விரயங்கள் செய்யலாம். அப்போ இந்த கலத்திரமோ நண்பர்களுக்காக செய்யக்கூடிய விரயங்கள் நமக்கு சுப விரயங்களாகவே அமையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சுபமான மத்திய பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அதனால் எந்த புது முயற்சிகளும் பெரிய அளவில் வேண்டாம். ஏ ஏற்கனவே இருக்கக்கூடிய முயற்சிகள், சாதாரணமான முயற்சிகளை இந்த மாதத்தில் சிறப்பாக செய்யுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தர வேண்டுமானால் பெருமாளுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான இந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.